அடுத்து வந்து வளர் இளம் பெண்கள், எங்களுடைய கிராமத்தின் சிங்க பெண்கள் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதாயா ஒரிஜினல் தவக்கலை. ஓடு ஓடு திரும்பி ஓடு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன பசங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே ஒரு ஒரு குண்டா இருக்கும். இது ஃபுல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த கயிறு இழுக்கும் போட்டியில் இன்னுமே வந்து மெருகேற்றிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பெரிய ஆளுக்க திருமணமானவர்கள். இந்த சைடு வந்து கொஞ்சம் ஹெவியாக போய்கிட்டு இருக்கு. ஹே கைஸ், எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு பொங்கலுங்க. இந்த வீடியோ அநேகமாக நாளைக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கே, அப்படி இல்லைன்னா நாளை கழிச்சு வரலாம். ஸோ இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு கரெக்டாக டைம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மணி பத்து நிமிடங்கள் ஆகிடுச்சு ஈவினிங். இன்றைக்கி நம்ம ஊரில் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் அப்புறம் இந்த இந்த பயலுக மாதிரி பெரிய ஆட்களுக்கு வந்து போட்டிகள் வந்து நிகழப்போகுது. ஸோ அது என்ன போட்டி வருது, அது எப்படி போகுது எல்லாத்தையுமே நான் அந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் என்ஜாயபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், போவோம். மக்களை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டியாக வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஓட்டப்போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இவங்க வந்து யார் ஓடுறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ். பார்ப்போம் யார் ஓடுறாங்கன்னு. களத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சீரும் சிங்கக்குட்டிகள் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த முன்னாடி ஒரு கோடு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இருக்குல்ல, இந்த கோட்டுக்கு வந்துட்டு அங்கே வரலும் திரும்ப ரிட்டர்ன் ஓடணுமா இல்லை இங்கே வரலும் வரணுமான்னு தெரில. அநேகமாக ஓடி ஓடியாரணுமா? சரி, ஓடியாரணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன். ஸோ யார் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். என்னடா வந்து நிற்கிறீங்க? லே, என்ன வந்து நிற்கிது இந்த பிள்ளை? பேந்தா பேந்தா. யார் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்? யார் யார் டேய் யார் யாருப்பா வெற்றியாளர்? வெற்றியாளர் பேர் என்னப்பா? ஆ, வெற்றியாளர் பேர் என்ன? ஃபஸ்ட்டு பேர்?
அக்ஷயா கிருசாத்து.
மூணு பேரா? யார் யாரு? மூணு பேர். இந்த இந்த பிள்ளையா? அந்த பிள்ளை பேர் அச்சயா? இது அச்சயா. அப்புறம் வந்து கிரிசாத்து. அடுத்து மூணாவது. அடுத்து விமல்னா யார்? விமல். சரி, விமலை வந்து காணாங்க. அடுத்த அடுத்த போட்டி வந்து தயாராகிருச்சு. தவளை போட்டி அடுத்து வந்து தாவி தாவி ஓடணுமா? ஸோ இதில் யாருக்கு ப்ரைஸ் கிடைக்குது அப்படின்னு பார்த்துருவோம். தவக்காலை போட்டி தயாராகி கொண்டிருக்கிறது. தவக்காலைகள் தவக்காலைகள் வந்து இந்த ஒரு கோடு இருக்குது பாருங்கள், இது வரலும் வந்துட்டு போகணும். ஸோ இது வரலும் வந்துட்டு போனால் வந்து ப்ரைஸ்.
மாமா என்னைய காட்டு மாமா.
ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டா? இவர் தான் வந்து கோச். சுத்த கத்திரிக்காய் சொல்லு. அது என்ன இந்த அந்த தவக்கலை என்ன என்ன மாதிரியா வருது? அது அங்கே ஒரு சேப்பு கலர் தவக்கலை, ரோஸ் கலர் தவக்கலை. இதாயா ஒரிஜினல் தவக்கலை. ஓடு ஓடு திரும்பி ஓடு.
இந்த தவக்கலை என்ன இவ்வளோ லேட்டாக வந்துக்கிட்டு இருக்கு? ஓடு தவக்கலை, ஓடு தவக்கலை.
ஏ அந்த பிள்ளை.
அப்பா ஆக்சுவலி அந்த புள்ள தான்ப்பா வெற்றி, அந்த சேப்பு கலர் புள்ள.
ஆமா, இடிச்சு தள்ளிருச்சு அம்முட்டு. இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டாங்க.
அக்கா யாரு பேர் எழுதியிருக்கீங்க?
அடுத்து என்ன? அடுத்து அடுத்து என்ன? அடுத்து
ரெண்டு பேரா? இந்த அந்த சேப்பு கலர் இந்த ட்ரெஸ் போட்டுருச்சுல, இந்த புள்ள தான் வந்து ஆக்சுவலி ஃபர்ஸ்டே சொல்ல போனா அதான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. திரும்பி வரணும். ஆ
ரெண்டாவதுக்கா
விழாவை காணும் அப்புறம் சிறப்பிக்கும் மக்கள் வந்து எங்கள் ஊர் மக்கள் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. வேமரசன் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்து தவக்கலை போட்டிக்கு வந்து ரெடி ஆயாச்சு.
வேணுமாமா?
விசிலா நான் தான் நிம்ம ஊதணும்.
யார் வீட்லயா இருந்தாலும். ஏ ரெடியா? எல்லாரும் இங்க பாருங்க. One two three.
ஓடியாங்க ஓடியாங்க தவக்கலைகளா, ஓடியாங்க தவக்கலைகளா.
அவன் அவன் தவக்கல கிடையாது.
டேய் அவன் வந்து விராலு, அவன் வந்து தவக்கலை கிடையாது.
ஆஹா. அபி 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 இங்க உட்காரு.
ஏ இங்க வா தவக்கலை குட்டி, தவக்கலை குட்டி ஓடு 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 ஓடு, தவக்கலை ஓடு, தவக்கலை ஓடு. ஆ தவக்கலை அது தேர, அது தவக்கலை கிடையாது. இந்த தவக்கலை தான் ஃபர்ஸ்ட் தவக்கலையா வந்துச்சு. தவக்கலை உன் பேர் என்ன? தவக்கலை பேர் பேரு ஆ சுதீப்பா? சுதீப் தான் ஃபர்ஸ்ட் இதில். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன பசங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே ஒரு ஒரு குண்டா இருக்கும். இது ஃபுல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தண்ணி நிரப்பி வச்சுருக்காங்க நாலு பேர். ஸோ நாலு பேருக்குமே தண்ணி நிரப்பி வச்சுருக்காங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன விளையாட்டு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு. கையால் தண்ணி அள்ளிட்டு வந்து அவங்களுக்கு நேராக உள்ள பாட்டில் வந்து நிரப்பணும். யார் ஃபுல்லாக நிரப்புறாங்களோ ஸோ அவங்களுக்கு ப்ரைஸ். ஸோ இந்த வரிசையாக வச்சுருக்காங்க, அவங்க அவங்களுக்கு நேராக பாட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பாட்டில் வந்து நிறைய போகுது.
அந்த அது ரெண்டும் ஒண்ணா தெரியுது.
இது யார், இது எந்த பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்.
இந்த இந்த புள்ள இந்த புள்ள அப்படியே மூஞ்ச காமி, அப்படியே மூஞ்ச காமி. திவ்யாமா மூணாவது புள்ள, மூணாம் கிளாஸ் திவ்யாமா.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆ Third class
ஆமா,
வெற்றி. இந்த பிள்ளை தாங்க வெற்றி. First bottle, first bottle.
அடுத்து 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 அங்கிட்டு போய் உட்காரு.
ஸோ எல்லாமே இது வந்து முக்கா நிறைஞ்சிருச்சு, இதுவும் முக்காலுக்கு கொஞ்சம் நிறைஞ்சிருச்சு, இது இன்னும் நிறையலை. யாருன்னு பார்ப்போம்.
ரெண்டாவதாக சரண்.
யாரு பேர் என்ன? சரணா. ரெண்டாவதாக சரண், இந்த பையன். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்குமே அதே பாட்டில் நிரப்புற போட்டி தான் வந்து வைக்கிறாங்க. ஓயாமல் இந்த போட்டியை காமிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும் அப்படிங்கிறனால இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து ஏதாச்சும் சுவாரஸ்யமான போட்டியை வச்சாங்க அப்படின்னா நான் அதை உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ மக்களே, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டாண்டர்டு, அதுக்கு அடுத்த ஸ்டாண்டர்டு கிளாஸுக்கு வந்து ஓட்டப்பந்தயம் வந்து நடக்க போகுது. பார்ப்போம் யார் இதில் ப்ரைஸ் ஃபஸ்ட்டு அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ரெடியா?
ஒன் டூ த்ரீ.
சு சுத்த கத்திரிக்கா. ஏடா அவன் ஸ்டா நிம்ப நின்றுட்டான்.
ஏன்டா சாப்பிட்டு முன்னாடி நிக்கிறான்?
அதான் நான் ஸ்டார்டிங் ட்ரபிள் அவனுக்கு.
எடுத்துட்டு ஓடுறா.
என்னடா அவன் எடுக்கவே இல்லை. அந்த அந்த பையன் தான் இப்போ ஏதோ ஒரு பையன் வந்து ஃபஸ்ட்டு இந்த போய் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் யாருன்னு. ஹூ
கரெக்டா கைய சொக்கிட்ட மாட்டான்.
யார் யார்? இந்த பையன் தானே ஃபஸ்ட்டு. இந்த பையன் தான் ஃபஸ்ட்டு. உன் பேர் என்னடா? உன் பேர் ஹரிஹர சுதன். யார் செகண்டு? நீ தானா? உன் பேர் என்ன? சன்னனி. ஹன்சிகாவா உன் பேர்? நல்ல பேர் தான். Right, third. So பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நேரம் வந்து தன்னுடைய குரல் வலை நெளிய நெளிய கத்திய கடல் ராசா மீனவன் அவர்களுக்கு ஒரு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு
வளரிளம் பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம்.
வளரிளம் பெண்களுக்கான ஓட்ட போட்டியம்மா.
பெண்களுக்கான
அடுத்து வந்து வளரிளம் பெண்கள், எங்களுடைய கிராமத்தின் சிங்க பெண்கள் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான ஓட்டப்பந்தயம் யார் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வராங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இவங்களுக்கான போட்டி என்ன அப்படின்னா வந்து இந்த பாட்டிலை எடுத்துகிட்டு அவங்க திரும்ப தானே ரிட்டர்ன் போகணும்.
கரெக்டா தான் ஓடியாருங்க. எடு எடு. அந்த பிள்ளை ரெண்டு மூணு யாராருமே தெரியல.
சரி, யார் யாருன்னு சொல்கிறேன் நான் போய்ட்டு உங்ககிட்ட போய்ட்டு. ஜீவிதா, சந்தியா, யுவாஸ்ரீ. ஆ ஓகே. அந்த பொண்ணுங்க யாருன்னு அப்புறமா ப்ரைஸ் வாங்கும்போது காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா வளரிளம் பெண்களுக்கான மியூசிக் சேரு. ஆ வளரிளம் ஆண்கள் ஊடாலுக்கு வராப்புல.
சாவி எங்க? சாவி நில்லு மாமா, நடுவ போய் நில்லு, நடுவ ஓடுங்க. ஏ தள்ளி வாடா கோட்டுக்கு இங்கிட்டு.
ஆ இப்போ வந்து பிள்ளைங்க வந்து ஓடிக்கிட்டு ஆட இருங்கங்க, இப்படி வந்துக்கிறேன்.
ஏ மாமா வெளியே வா. அவன் எப்ப வேணா நான் பண்ணுவான்.
ஒரு ஆள் அவுட்டு.
ஏ இப்ப பிரிஞ்சு பிரிஞ்சு நின்றாதான் உங்களுக்கு.
ஸோ அடுத்து வந்து இளைஞர்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆள் வந்து அவுட்டு.
நான் போய் நடுவ நிக்க போறேன்.
நடுவெல்லாம் நிற்காத,
ஆ
போடு போடு போடு.
அந்த ஒரு ஆள் வந்து அவுட்டு.
அங்கிட்டு போய் என்னட்டு எடுங்க.
ஏய் தெரியலடா ஒண்ணுமே. அடுத்து வந்து சிங்கிள் சேர், ரெண்டு பேர். அப்படி இல்லடா. வெற்றி வெற்றி வெற்றி. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவப்பு கலரு, சிவப்பு colour, orange colour, rose colour, ஏதோ ஒரு கலரு. நேம் என்ன? நேமே சீதா.
சீதா முதலிடமும் நந்துஸ்ரீ இரண்டாவது இடமும்.
ஆ சீதா. சீதா வந்து முதலிடம், நந்திஸ்ரீ வந்து ரெண்டாவது இடம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே சிக்கலான போட்டி அப்படின்னு சொல்லலாம். சிக்கி கிடக்கிற கயிறை வந்து இழுக்கிற போட்டி, ஆண்களுக்கான போட்டி. ரெண்டு டீமாக பிரிக்க போகிறாங்க. இந்த சைடு எத்தனை பேர், அந்த சைடு எத்தனை பேர். ஸோ எந்த டீம் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ். இந்த பக்கத்து கொஞ்சம் இளைஞர்கள் நிற்கிறாங்க, அந்த பக்கத்து கொஞ்சம் இளைஞர்கள் நிற்கிறாங்க. ஸோ ரெண்டு டீமுமே ஈக்குவலாக நிற்கிது. ஸோ இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த கயிறு இழுக்கும் போட்டியில் இன்னுமே வந்து மெருகேற்றிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சைடு வந்து இளைஞர்கள், அதாவது கல்யாணம் ஆகாதவர்கள். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் பதவியை வந்து ராஜினாமா பண்ணவங்க, அதாவது கல்யாணமானவங்க. ஸோ ரெண்டு டீமாக நிற்கிறாங்க. யார் வெற்றி பெற போகிறாங்க அதுதான் வந்து இப்போ தெரிய போகுது. கல்யாணமானவர்களா கல்யாணம் ஆகாதவர்களா, யாருக்கு தெம்பு யாருக்கு ஜீவன் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இழுத்துக்கிட்டு இருக்காங்க, போட்டி ஆரம்பமாகிக்கிட்டு இருக்கு. ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்லப்பா. கடைசியில கயிறு வந்துடணுமா. இதுதாங்க உண்மையான போட்டி. ஊரே ஆரவாரமாகும் ஒரு மிகப்பெரிய போட்டி. கொஞ்சம் மங்களா தெரியுது, சாரி மக்களே மன்னிச்சுக்கோங்க, கொஞ்சம் இருட்டாயிருச்சு. அதனாட்டி வந்து உங்களுக்கு வந்து தெளிவான வீடியோ கவரேஜ் என்னால் கொடுக்க முடியல, கொஞ்சம் மங்களா தான் இருக்கும். ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். போடுறா போடுறா போடுறா. வெற்றி வெற்றி வந்து திருமண மாணவர்களுக்கு. ஐயா திருமண மாணவர்கள் தான் வெற்றியா? ஐயா இந்த வெற்றியை பத்தி நீங்க என்னங்கய்யா நினைக்கிறீங்க? ஐயா சொல்லுங்கய்யா. ஐயா ஐயா இந்த இந்த
இது வந்துட்டு ஒரு கௌரவ குறைச்சல் மாதிரி பெரிய ஆளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு உள்ள போட்டி.
நீங்க வந்து பெரிய ஆளுக்கு, திருமண மாணவர்கள், திருமணம் ஆனவர்களுக்கும் ஆகாதவர்களுக்கு.
ஆமா ஆமா.
ம்
ரெண்டு பேருக்கும் ஒரு ரெண்டு வயசுல
ஸோ மக்களே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து ஃபைனல் மேட்சுங்க. கயிறு இழுக்கும் போட்டி தான், அதே கயிறு இழுக்கும் போட்டி. ஆனால் வந்து பெண்களுக்கான போட்டி. இங்கிட்டு பத்து பேர், இங்கிட்டு பத்து பேர். ஸோ யார் வந்து வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறது தான். இதில் வந்து திருமணமானவர்கள் திருமணம் ஆகாதவர்கள்லாம் கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து கலந்து நிற்கிறாங்க, பார்க்கலாம். ஸோ எல்லாரும் வரிசையாக நின்று கொண்டு இருக்கிறார்கள். எந்த டீம் ஜெயிக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு சிம்பிளாக புரியிறாப்புல சொல்லணும்னா என்னோட ரைட் சைடு அண்ட் then என்னோட லெஃப்ட் சைடு. லெஃப்ட் சைடு டீமா ரைட் சைடு டீமா? அதான்ப்பா மேட்ரு. அவன் தான் ஊடாளுக்கு ஊடாளுக்கு வந்து நிற்கிறானே. எந்த சைடில் கவர் போதும் பார்ப்போம். இந்த சைடு வந்து கொஞ்சம் ஹெவியாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சைடு டீம் வந்து ஜெயிச்சிருச்சு. இந்த சைடு டீம் வந்து ஜெயிச்சிருச்சு. இந்த சைடு வந்து எல்லாருமே கீழே விழுந்துருச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து ப்ரைஸ் சாரி போட்டி வச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கும் கயிறு இழுக்கும் போட்டி வச்சு முடிச்சிட்டாங்க, பெண்களுக்கும் கயிறு இழுக்கும் போட்டி வச்சு முடிச்சிட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் கொடுக்கறது மட்டும் தான் இன்னும் பெண்டிங். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பெற்றவங்க எல்லாருக்குமே வந்து ப்ரைஸ் கொடுக்கறதா சொல்லியிருந்தோம்ல, அந்த ப்ரைஸ் தான் இது. ஸோ ஆ சமத்துவ ப்ரைஸா? எல்லாருக்குமே சமத்துவ ப்ரைஸும் இருக்குது, ப்ளஸ் வெற்றி பெற்றவங்களுக்கும் ப்ரைஸ் இருக்குது. எல்லாருக்குமே ஒரே இந்த டிஃபன் பாக்ஸ் தான். ஸோ ஸ்கூல் பசங்க சாப்பாடு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்காக இந்த பாக்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. யாருக்கு ப்ரைஸ் விழுகுது அப்படிங்கிறத நான் சொல்லிவிட்டு அந்த ப்ரைஸ் வாங்குறத மட்டும் காமிச்சிட்டு அதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். பார்க்கலாம். முதல் பரிசு விமல். இந்த வராப்பில் சேப்பு கலரில். ஆ கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் நீங்கள் பொங்கல் கொண்டாட முடியாமல் வெளிநாட்டில் இருக்கவங்களும் சரி, இல்லை வேலை காரணமாக வெளியூர்களில் இருக்கவங்களும் சரி, இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக உங்கள் ஊரை நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை பார்த்து உங்களுடைய அந்த மனவேதனையை போக்கிக்குங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.